Hi friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாங்க. தனியாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே நம்ம இன்றைக்கி வறுத்து அரைக்க போகிறோம். வறுத்து அரைச்சாதான் சுவையும் மனமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நான் ஒரு கடாய் எடுத்துக்கேன். அதில் ஐம்பது கிராம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்லோவில் வச்சு வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா பொருளையும் நம்ம ஒரே மாதிரி வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ நான் மிளகு எடுத்துருக்கேன் பாருங்கள், அதுவும் நல்லா வறுத்து எடுத்து அதே பிளேட்டில் கொட்டிக்கோங்க. சீரகம் அது நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதையும் ஸ்லோ பண்ணி வச்சுட்டு நல்லா ஸ்லோலியே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சீரகம் நல்லா வறுத்து வந்திருக்கு, ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. இது கூட பாருங்கள், நான் கடுகு எடுத்திருக்கேன். கடுகு வந்துட்டு அதே அளவில் நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோடைய சுவை, இதோட மனம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்து அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் வந்து வேறு லெவல் இருக்கும். நமக்கு கெட்டு போகாது. அது மாதிரி வண்டு பிடிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பே இல்லைங்க. இந்த மிளகாத்தூள் அரைச்சிங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாதம் எட்டு மாதத்துக்கு மேலே நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே பாருங்கள், நான் பச்சரிசி அதே நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொரிஞ்சி வர அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுக்கணுங்க. இந்த அரிசி மாறி நல்லா பொறி பொறியாக பொரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுப்பட்டு எடுத்து நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, அதே அளவில் துவரம் பருப்பும் ஐம்பது கிராம் எடுத்துக்கிறேன். ரெண்டும் ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஸ்லோவில் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி வறுப்பாங்க. சில வீட்டில் வந்து வறுக்கவே மாட்டாங்க, அப்படியே வாங்கி அப்படியே அரைச்சிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூடவே ஒரு ஐம்பது கிராம் சோம்பு எடுத்திருக்கேன். சோம்பு போட்டு அரைச்சிங்கன்னா அதோடைய மனம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சோம்பு ரெடி ஆகிடுச்சு, வறுத்தாச்சு. இதையும் எடுத்து ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. எல்லாமே நீங்கள் ஸ்லோவில் வச்சு தாங்க வறுக்கணும், ஹையில் வச்சிடாதீங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. எல்லா பிளேட்டில் கொட்டி மாற்றிருக்கேன் பாருங்கள். நல்லா ஆறி வரட்டும். இதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகு எடுத்துக்கோங்க. இது வந்து நாம் தனியா பொடி ரெடி பண்ணுறதுக்காக. அது கூடவே அதே அளவில் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. இந்த தனியா பொடி அரைக்கும் போது இந்த ஒரு ஸ்பூன் மிளகு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. எல்லாத்துலேயும் சேர்த்துக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். சாம்பார்லேருந்து காரக்குழம்பு, பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாங்க இந்த தனியா பொடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சி. இதை எடுத்து பிளேட்டில் மாற்றிக்குவாங்க. நான் அரை கிலோ தனியாக வந்து பொடி பண்ண போகிறேன். அதுக்காக அரை கிலோ கடாயில் கொட்டிட்டு அப்படியே நல்லா சூடு ஏற்றிக்கோங்க. இதுவும் சிம்லேயே வச்சு தனியாக வந்து கலரு மாறாமல் அதே கலரில் இருக்கணும். அந்த அளவுக்கு லைட்டாக சூடு பண்ணி வறுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். இது நல்லா சூடு வந்து நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு பக்கெட்டில் மாற்றிக்கலாம்.
இப்போ இது கூடவே நான் ஒரு அரை கிலோ நீட்டு மஞ்சள் எடுத்திருக்கேன். இந்த கடாய் சூட்லேயே கொட்டி அப்படியே நல்லா சூடேறட்டுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், நான் வெயிலில் வந்து பாருங்கள் ஒரு கிலோ மிளகா ஒரு கிலோ தனியாக காய் வச்சுருக்கேன். அது கூட ஒரு கால் கிலோ காஷ்மீர் மிளகா சேர்த்துக்கோங்க. குழம்பு கலர் வந்து மிளகாத்தூள் நல்லாயிருக்கும் எது செஞ்சாலும். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூடவே நான் நல்லா காய்ந்த கருவேப்பிலை நல்லா ஒரு நாலஞ்சு கைப்பிடி ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். இது கூட அரைச்சிங்கன்னா நல்லா வாசம் நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே எடுத்து பக்கெட்டில் கொடுத்து நான் போய் மிஷினில் அரைச்சின்னு வந்துட்டு பாருங்கள். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். குழம்பு இந்த மிளகாத்தூளே பாருங்கள் எந்த கலர் சூப்பராக இருக்குன்ட்டு. அது கூடவே பாருங்கள் மஞ்சள் பொடியும் எடுத்துக்கிட்டேன். நமக்கு எப்படியும் ஒரு எட்டு மாதத்துக்கு இல்லை ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே வரும். அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இது கூடவே தனியா பொடி நான் சொன்னது போல் இதில் சோம்பு மிளகு சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு மிளகாத்தூள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாமே எடுத்து அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதில் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.